4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது 4th Estate வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தலையங்கம் நிகழ்ச்சியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை மாநகராட்சியில வரி மோசடி நடந்ததை தொடர்ந்து மேயர் இந்திராணி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தாங்க. இதன் பிறகு மதுரை மாநகராட்சியில யார் அடுத்ததாக மேயராக வரப்போகிறார் அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்து வந்த நிலையில திமுக தலைமை அதனை பூர்த்தி செய்யாம இழுத்தடித்ததுனால இந்த மேயர் பதவிக்காக மறைமுகமாக பல கோடி ரூபாய் அளவுக்கு பேரம் நடந்ததாக சொல்லப்படுது. இதனால தகுதியான கவுன்சிலர்கள்லாம் ஒதுங்கி விட்டதாக அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள்லாம் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மதுரை மாநகராட்சியில என்ன நடந்தது, இதற்கு பின்பாக அதாவது 200 கோடி மோசடி நடந்ததா, மேயர் பதவிக்கு பல கோடி ரூபாய் அளவுக்கு பேரம் பேசப்பட்டதா அப்படின்றத தலையங்கம் நிகழ்ச்சியில பார்க்கலாம்.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044. Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Madurai மாநகராட்சியில 200 கோடி ரூபாய் அளவுக்கு மோசடி நடந்தது. இதனுடைய நீட்சியாக தான் இந்திராணி, அதாவது மேயர் இந்திராணி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருந்தாங்க. முன்னாடியே பார்த்திருந்தோம். மதுரை மாநகராட்சியை பொறுத்தவரை வணிக வளாகங்கள், அபார்ட்மெண்ட்டுகள், மால்கள், திரையரங்குகள், திருமண மண்டபங்கள் அப்படின்னு இந்த மாதிரியான கட்டடங்கள் கிட்டத்தட்ட 4 லட்சம் கட்டடங்கள் இருக்கு. இவற்றில் சிலவற்றுக்கு சாதாரண குடியிருப்புக்கு விதிக்கக்கூடிய வரியை வந்து நிர்ணயம் செய்ததுனால மாநகராட்சிக்கு ஒரு பெரும் இழப்பு ஏற்படுது. அதாவது ஒரு கட்டடத்துக்கு 10 லட்சம் சொத்து வரி நிர்ணயிக்கணும் அப்படின்னா அந்த கட்டடத்துக்கு 2 லட்சம் வரி கொடுத்தா போதும், ஆனா எங்களுக்கு 2 அல்லது 3 லட்சம் வந்து லஞ்சமாக கொடுங்க அப்படின்னு மாநகராட்சி ஊழியர்கள் வந்து மறைமுகமாக டீலிங் பேசியிருக்காங்க. இதனால கடந்த 3 ஆண்டுகளாக மதுரை மாநகராட்சி பல கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த விவகாரத்துல மேயர் இந்திராணியின் கணவர் பொன் வசந்த் கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி கைது செய்யப்பட்டாரு. தற்போது ஜாமீன்ல வெளிவந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம வரி விதிக்கக்கூடிய தலைவர் விஜயலட்சுமியின் கணவர் கண்ணன் உட்பட இந்த விவகாரத்துல 23 மாநகராட்சி ஊழியர்கள் தற்போது வரை வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த மாநகராட்சி ஊழல்ல அதிமுக எப்படியும் வந்து ஸ்கோர் பண்ணிவிடும், அதனால அதிமுக இதுல ஸ்கோர் பண்ணிடக்கூடாது, இந்த விவகாரம் அதிமுகவுக்கு ஆதரவாக மாறிவிடக்கூடாது அப்படின்றதுல திமுக வந்து என்னதான் தெளிவாக கணக்கு போட்டாலும் ஒரு பக்கம் திமுகல நிலவக்கூடிய உட்கட்சி பூசல்கள் வந்து வெளிவரத்தான் செய்கிறது. ஒரு பக்கம் அமைச்சர் ஏவா வேலு என்ன சொல்றாருன்னா, யார் தவறு செய்தாலும் முதல்வர் அதற்கான நடவடிக்கை எடுப்பாரு அப்படின்னு ஒரு பக்கம் சொல்ல, இன்னொரு நிகழ்ச்சியில அமைச்சர் KN Nehru என்ன சொல்றாருன்னா, மேயர் இந்திராணி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததற்கு அவருடைய குடும்ப சூழல் தான் காரணம் அப்படின்னு இந்த மாதிரியான முரண்பாடான கருத்துக்கள் தெரிவிப்பதனால திமுகல உட்கட்சி பூசல்கள் நிறையவே இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதனுடைய நீட்சியாக தான் இந்த மேயர் பதவிக்கு மறைமுகமாக பல கோடி ரூபாய் அளவுக்கு பேரம் நடந்ததாக கூறப்படுகிறது. அதாவது தலைமையில இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு ஒரு தொகைனும், மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஒரு தொகை அப்படின்னும், உள்ளூர்ல இருக்கக்கூடிய பிரமுகர்கள் பல கோடி ரூபாய் அளவுக்கு பேரம் பேசியிருக்காங்க. சரி, மதுரை மாநகராட்சியில் மட்டும்தான் இந்த மாதிரியான மோசடி நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல. கடந்த காலத்துல சங்கரன் கோவில் நகராட்சியில சேர்மனாக இருக்கக்கூடிய உமா மகேஸ்வரி, அதாவது திமுகவை சேர்ந்தவங்க தான் உமா மகேஸ்வரி. திமுகவை சேர்ந்த உமா மகேஸ்வரிக்கு எதிராகவே திமுகவின் கவுன்சிலர்கள் வந்து போர்க்கொடி தூக்கினாங்க. இவர் மீது வந்து ஊழல் குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. இறுதியாக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போறோம் அப்படின்னு கவுன்சிலர்கள் அறிவிக்கவே இந்த விவகாரத்துல துணை பொதுச் செயலாளர் கனிமொழி வந்து உள்நுழைந்து இந்த விவகாரத்துல சரி பண்ணலாம், சமாதானப்படுத்தலாம் அப்படின்னு வரும்போது கவுன்சிலர்கள் சமாதானம் ஆகாததுனால இறுதியாக நம்பிக்கையில்லா தீர்மானத்துல உமா மகேஸ்வரி தன்னுடைய சேர்மன் பதவியை இழந்திருந்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியாக தூத்துக்குடி மாநகராட்சி, தஞ்சை மாநகராட்சி, வேலூர், திருப்பூர் அப்படின்னு இந்த லிஸ்ட் வந்து போய்கொண்டேதான் இருக்கிறது. இந்த மாநகராட்சியிலும் பெரும் ஊழல் வந்து நடந்திருப்பதாக சொல்லப்படுது. உள்ளாட்சி அமைப்புகளின் பணத்தை உணர்ந்ததால தான் திமுக தலைமை இன்னுமே உள்ளாட்சி தேர்தலை நடத்தாம காலம் தாழ்த்திட்டு வராங்க. கடந்த ஆண்டே உள்ளாட்சி தேர்தலை நடத்திருக்கணும். ஆனா இப்போது வர திமுக அரசு அதை நடத்தல. ஏன் அப்படின்னா 2019ஆம் ஆண்டு திமுக உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பெரும் வெற்றியை பெற்றிருந்தாங்க. அந்த வெற்றி 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் அவங்களுக்கு ஒரு பக்கபலமாகவும் ஒரு உதவியாகவும் அமைந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலதான் திமுக இன்னும் இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தல. ஒருவேளை உள்ளாட்சி தேர்தலில் ஒரு பெரும் தோல்வியை வந்து சந்தித்தாங்க அப்படின்னா அது 2026 சட்டமன்ற தேர்தலையும் எதிரொலிக்கும் அப்படின்ற ஒரு பட்சத்துலதான் திமுக இது இன்னும் நடத்தாம வச்சிருக்காங்க அப்படின்னு திமுக இருக்கக்கூடிய நிர்வாகிகளே பேச தொடங்கியிருக்காங்க. தமிழகத்தில் உள்ள 25 மாநகராட்சியில 68 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி நிர்வாகிகள்லாம் செய்யக்கூடிய இந்த நடவடிக்கையினால திமுக அரசுக்கு 2026 தேர்தல் ஒரு சவாலாக அமையும். இவங்க செய்யக்கூடிய இந்த நடவடிக்கை 2026ல எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு வரி, சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டணத்துக்கான உயர்வு அப்படின்னு இந்த மாதிரியான விஷயங்கள்ல உள்ளாட்சியில இருக்கக்கூடிய மக்கள்லாம் திமுக அரசு மீது ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. இதனுடைய நீட்சியாக தற்போது மாநகராட்சி, நகராட்சியில இருக்கக்கூடிய மேயர்கள் மற்றும் சேர்மேன்கள் மீதே திமுகவை சேர்ந்த கவுன்சிலர்கள் வந்து போர்க்கொடி தூக்கி நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வராங்க. இதனாலையும் மக்களுக்கு வந்து திமுக அரசு மீது அதிருப்தி ஏற்பட்டிருக்கு. இந்த விவகாரத்தெல்லாம் சரி பண்ணி திமுக 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றியை பெறுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.